இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் முதல் அதிகாரம் 7வது வசனம். அப்பொழுது அதோனிபேசேக் 70 ராஜாக்கள் கை கால்களின் பெருவிரல்கள் தரிக்கப்பட்டவர்களாய் என் மேஜையின் கீழ் விழுந்ததை பொறுக்கி தின்றார்கள். நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கும் செய்து சரி கட்டினார் என்றான். அவனை எருசலேமுக்கு கொண்டு போனார்கள். அங்கே அவன் செத்துப்போனான். நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கும் சரி கட்டினார் என்றான். யாக்கோபின் சந்ததியார் கானான் தேசத்தில் குடியேறின பின் யோசுவா மரித்து போன பின்பு யூதா தனக்குரிய பங்கை தன்னுடையதாக்கி கொள்ள எழுந்து யுத்தத்திற்கு போக தேவனால் கட்டளை பெற்றபோது யூதா சிமியோனை தன்னுடன் அழைத்து யுத்தத்திற்கு சென்றபோது கர்த்தர் கானானியரையும் பெரிசியரையும் அவர்கள் கையிலே ஒப்பு கொடுத்தார். அவர்களின் ராஜாவான அதோனிபெசேக்கை அவன் பிடித்து கை கால்களின் பெருவிரல்களை வெட்டி போட்டார்கள். அப்பொழுது அதோனிபெசேக் 70 ராஜாக்களின் கை கால்களின் பெருவிரல்களை வெட்டி போட்டு அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்காமல் தன்னுடைய மேஜையிலிருந்து விழுந்ததை பொறுக்கி தின்றார்கள். நான் எப்படி செய்தேனோ அதையே தேவன் எனக்கும் சரி கட்டினார் என்றான். நம்முடைய தேவன் நீதியை சரி கட்டுகிற தேவன். நம்மை ஒடுக்குகிற மக்களுக்கு நீதியை சரி கட்டி தக்கபடி பதிலளித்து நம்மை பாதுகாத்து ரட்சிக்கிற தேவன். அதே போல் நாம் தவறு செய்யும்போது தேவனுடைய கட்டளைகளை மீறி தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்து அக்கிரமங்களையும் பாவங்களையும் விபச்சாரம் வேசித்தன கிரியைகளில் ஈடுபடும் போதும் நமக்கும் கர்த்தர் நீதியை சரி கட்டும்படி நம்மை தண்டித்து நல்வழிப்படுத்துகிற தேவன். நீதிமொழிகள் 11வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டபடி நீதிமான் செய்கிற பாவங்களுக்கு தக்கபடி பூமியில் சரி கட்டப்படுகிறதே, துன்மார்க்கனுக்கும் பாவிக்கும் எத்தனை அதிகமாக சரி கட்டப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நீதியை சரி கட்டுகிற தேவன். நாம் செய்கிற காரியங்களுக்கு தக்கதாக நமக்கு பதில் அளிக்கவும் பலன் கொடுக்கவும் தீமைக்கு தக்கதாக பிரதிபலன் கொடுக்கிற தேவன். ஏசாயா 40வது அதிகாரத்தில், இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருகிறார், அவர் தமது புயத்தினால் அரசாளுவார், இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடே கூட வருகிறது, அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்லுகிறது என்று சொன்ன வசனத்தின்படியாக பலனையும் பிரதிபலனையும் அருளி செய்கிற தேவனாக, நீதியை சரி கட்டுகிற தேவனாக கர்த்தர் வருகிறார். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, உம்மை தேடுகிற உம்முடைய மக்கள் ஒடுக்கப்படும் போது அவர்களுக்காக நீதி சரி கட்டுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உமக்கு விரோதமாக செயல்படும் போது எங்களை தண்டித்து நல்வழிப்படுத்துகிறவரே, எங்களுக்கான பலனையும் பிரதிபலனையும் அருளி செய்கிற உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். மனிதர்கள் செய்கிற கிரியைகளுக்கு தக்கபடி இந்த பூமியிலேயே அவர்களுக்கு சரி கட்டி தண்டித்து நல்வழிப்படுத்தி அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிற போது அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு பலனை அருளி செய்கிற உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.